அது பிரசாத் சாரதாவோட பெரிய வீடு. மூணு பையங்க, மூணு மருமகள்கள் இருக்க பெரிய குடும்பம் அது. பெரிய மருமக Anamika கஷ்டப்பட்டு பண்போட வேலை செய்யற ஒரு பொண்ணு. ரெண்டாவது மருமக அவனி புத்திசாலி. எந்த வேலை செஞ்சாலும் அதுல ஒரு டெக்னாலஜி ஷார்ட்கட்டை தேடிக்கிட்டு இருப்பா. மூணாவது மருமக அஞ்சலிய பத்தி சொல்லணும்னா ஸ்பெஷலா சொல்ல ஒண்ணுமே இல்ல. அவ ஒரு அட்டர் சோம்பேறி பொண்ணு. கண்ணுக்கு எதிர்ல இருக்கிற வேலைய தவிர, இல்ல சொன்ன வேலைய தவிர வேற எதையும் செய்ய மாட்டா. இங்க பாருங்கடிம்மா, இந்த வருஷம் வரலட்சுமி விரதத்தை பெரிய அளவுல பண்ணணும். உன் மாமனாரு நிறைய பேரை கூப்பிட்டிருக்காரு. சுமாரா ஒரு 100 பேர் வருவாங்க. சாப்பாடெல்லாம் தடபுடலா செய்யணும். அந்த வேலையெல்லாம் உங்களுதுதான். ஆ சரிங்க அத்த, நீங்க சொல்லுங்க, நாங்க செய்யறோம். சமையலுக்கு தேவையான பொருட்களோட லிஸ்ட் குடுக்கறோம். அத்த, சமையலெல்லாம் ஓகே தான். ஆனா அத்தனை பேருக்கு ரைஸ் எவ்ளோ வைக்கிறது? கிலோ கணக்குல ஆகும் இல்லையா? அவ்ளோ பெரிய பாத்திரமும் ஸ்டவ்வும் நம்ம கிட்ட இருக்கா? நம்ம கேட்டரிங் ஆர்டர் பண்ணலாமே, ஆன்லைன்ல நல்ல ஆஃபர்ஸ் இருக்கு. வேண்டாம் அவனே, இது நம்ம சம்பிரதாயம். நம்ம கையில சமைக்கிறத விட அந்த கேட்டரிங்ல ஒன்னும் ருசி இருக்காது. தேவையான பாத்திரத்தை நான் வர வைக்கிறேன். சமையல் வேலைய 3 பேரும் பகிர்ந்து பண்ணுங்க. அஞ்சலி டென்ஷன் ஆகி தலையில கைய வச்சுக்கிட்டா. அத்த, உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும். என்னடிமா, காலையில இருந்து ஒரே பரபரப்பா இருக்கியே, என்ன? அது, நான் ராத்திரி ஃபுல்லா சரியா தூங்கலையா, காலையில எந்திரிக்கும் போது என்னோட வலது கண்ணு பயங்கரமா வலி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அது என்னன்னு சிட்டி டாக்டர் கிட்ட போய் பார்த்தா ஏதோ பெரிய பிரச்சனை இருக்குங்கறாங்க. அன்னையில இருந்து தான் நான் வேலை செய்யறத விட்டேன். இப்ப என்னடானா இவ்ளோ வேலைய செய்ய சொல்றீங்க. அஞ்சலி, எப்ப பார்த்தாலும் சாக்கு. இந்த காரணத்தை நீ கல்யாணம் ஆன மொத நாள்ல இருந்து இப்ப வரைக்கும் சொல்லிக்கிட்டே தான் இருக்க. ஒரு பேருக்காகவாவது வேற ஏதாவது பிரச்சனைய சொல்லலாம்ல. ஆமா அஞ்சலி, இந்த பிரச்சனைக்கு ஒரு யோகாசனம் இருக்கு. அத ஆன்லைன்ல உனக்கு காமிச்சேன். அத நீ செஞ்சியா? இந்த கதையில நான் சோம்பேறி மருமக, நான் இப்படிதான் இருப்பேன். அத்த, எனக்கு இந்த பிரச்சனை ரொம்ப பெருசு. கிலோ கணக்குல அரிசிய கழுவுறது மட்டும் இல்ல, அத பாக்கறது கூட என் கண்ணால முடியாது. தயவு செஞ்சு சுலபமான வேலை ஏதாவது இருந்தா சொல்லுங்க. சரி சரி, சோம்பேறி மருமகங்கறதால சுலபமான வேலைய குடுக்கறேன். நீ கிச்சனுக்கு தேவையான சுவிட்ச் போர்டு, பிளக்கை எல்லாம் பாத்துக்கோ. கரண்ட் கரெக்டா வரணும், சப்ளை நிக்க கூடாது. அந்த பிரச்சனை எல்லாத்தையும் நீ தான் பாத்துக்கணும். அப்பாடா, thank you அத்த. இதுதான் எனக்கு சரியான வேலை. நான் பவர் மேனேஜ்மெண்ட் நிபுணர். அந்த வேலைய படுத்துக்கிட்டே கூட செய்யலாம். இப்படி அஞ்சலி பயங்கர சுலபமான வேலைய எடுத்துக்கிட்டா.
சாப்பாடு செய்யற பாரம் மொத்தமும் Anamika அவனி தலையில விழுந்தது. மறுநாள் கிச்சன்ல பெரிய வாரே நடந்தது. Anamika பெரிய பாத்திரத்துல அரிசி கழுவுனா. அவனி அவளோட டெக்னாலஜி பிளான்ஸ பாத்துட்டு இருந்தா. ஒரு பக்கம் சின்ன சின்ன ரைஸ் குக்கர்ஸ நிறைய வச்சா. Anamika அக்கா, அவ்ளோ சாப்பாடு அந்த குண்டால நம்ம வடிக்க வேண்டாம்க்கா. அந்த ஸ்டவ் ஹீட் ஆகறதுக்கு ஒரு வாரம் ஆகும். வேற என்ன பண்றது அவனி? 100 பேருக்கு தேவையான சாப்பாடு சின்ன சின்ன குக்கர்லயா செய்யறது? என் வீட்ல, இந்த வீட்ல, பக்கத்து வீட்ல, எல்லார் வீட்ல இருந்தும் ரைஸ் குக்கர் எடுத்துட்டு வந்திருக்கேன். அது மட்டும் இல்ல, நம்ம கல்யாணத்துக்கு கிஃப்டா வந்த குக்கர் எல்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாத்துலயும் நம்ம ரைஸ வைக்கலாம்க்கா. அவனி, இது என்ன முட்டாள்தனமா இருக்கு? ஒரே நேரத்துல இத்தனை குக்கரை ஆன் பண்ணா கரண்ட் போயிடாதா? ரைஸும் வேஸ்ட் ஆயிடும்ல. ஐயோ அக்கா, அப்ளிகேஷனை பாரு, பிசிக்ஸ விடு. இது எல்லாத்தையும் நம்ம சோம்பேறி மருமக அஞ்சலி பாத்துக்குவா இல்லையா? குக்கர்ல செய்யறதுனால அரிசிய ஃபாஸ்டா செஞ்சிடலாம். இது 21ஆம் நூற்றாண்டு, ஸ்டவ் வேண்டாம். சரி ஓகே, ஏதோ ஒண்ணு. அஞ்சலியோட தலைவலி. எனக்கு சமைக்க பிடிக்கும், அத நிதானமா பண்ணணும். நீ என்னடானா அவசரப்படுத்துற. சரி, அரிசி எல்லாத்தையும் சரியா அளந்தியா? நான் ஏன் அளக்கணும்? நான் ஆன்லைன் கன்வெர்ட்டரை யூஸ் பண்ணேன். அத மெஷர் பண்ணி தேவையான அளவ ஒவ்வொரு குக்கர்லயும் கரெக்டா போட்டிருக்கேன். அவ்ளோதான். ஐயையோ, ஆன்லைன் கன்வெர்ட்டரா? சாப்பாடு வடிக்கிறதுல உப்பு தண்ணி எல்லாம் மனசுல இருந்து தான் போடணும், ஆன்லைன்ல இல்ல. சரி, இப்ப என்ன பண்றது? அஞ்சலி நாற்காலியில உட்காந்துக்கிட்டு கால் மேல கால போட்டுக்கிட்டு கையில ரிமோட்ட வச்சுக்கிட்டு, என்னோட பவர் மேனேஜ்மெண்ட் பிளான கேளுங்க. நீங்க குக்கர்ல செஞ்சீங்கன்னா கரண்ட் பில்லு அதிகமா வரும். நான் அந்த குக்கரை எல்லாம் பவர் கன்வெர்ட்டர் மோட்ல வைக்கிறேன். ஒரே பிளக் பாயிண்ட்ல இருந்து கரண்ட்டை எடுத்துக்கோங்க. என்னது, ஒரே பிளக் பாயிண்ட்ல இருந்தா? ஆமா, குக்கரோட பிளக் எல்லாத்தையும் நம்ம மாமா கிஃப்டா கொடுத்த அந்த பவர் எக்ஸ்டென்ஷன் பாக்ஸ்ல கனெக்ட் பண்ணிருக்கேன். அதுல இருந்து பவர் சப்ளை ஆகும். மாமா இத அமெரிக்கால இருந்து வாங்கிட்டு வந்திருக்காரு. அதோட குவாலிட்டி சூப்பரா இருக்கும். அஞ்சலி வேண்டாம், அது பழசு, அவ்ளோ லோடு எடுக்காது. என்னது, உங்க யாருக்கும் என்ன மாதிரி மூளையே கிடையாது. என்ன என்ன நீங்க நம்பவே மாட்டீங்களா? என் பவர் கன்சர்வேஷன் பிளான் கரெக்ட் தான். வேலைய பாக்கறத விட்டு இங்க என்ன வேடிக்கை? அஞ்சலி அடம் பிடிச்சு அந்த ரைஸ் குக் பிளக்ஸ அந்த பழைய பவர் எக்ஸ்டென்ஷன் பாக்ஸ்ல கனெக்ட் பண்ணா. Anamika பயந்துகிட்டே பார்த்தா. அவனி தன்னோட போன்ல பவர் சர்க்கியூட் டயக்ராம பார்த்தா. ஹே அஞ்சலி, அந்த எக்ஸ்டென்ஷன் பாக்ஸ்ல இருந்து சத்தம் வருது. லோடு அதிகமாகுது, பீக் பாயிண்ட்டுக்கு போகுது. எனக்கு எதுவும் கேக்கல, எல்லாம் உன் பிரம்ம. என்ன வேலை பார்க்க விடு. இப்ப நான் ஆன் பட்டன் அமுக்க போறேன். அஞ்சலி வேண்டாண்டி. அஞ்சலி தன்னோட பவர் கன்சர்வேஷன் பிளான அமுல்படுத்தினா. தைரியமா அந்த பழைய எக்ஸ்டென்ஷன் பாக்ஸ்ல இருந்த ரெட் பட்டனை அமுக்குனா.
திடீர்னு கிச்சன்ல பெரிய சத்தம் கேட்டுச்சு. கிச்சன்ல இருந்த லைட் எல்லாம் போயிடுச்சு. அங்க இருந்த பெரிய ஸ்விட்ச் போர்டுல இருந்து புகை வந்தது. வீடு முழுக்க கரண்ட் போயிடுச்சு. அஞ்சலி கையில இருந்த ரிமோட்டையும் பக்கத்துல இருந்த குக்கரையும் பாத்துக்கிட்டு இருந்தா. பாத்தியா அஞ்சலி, என் பிசிக்ஸ் தான் கரெக்ட் ஆச்சு. உன் சோம்பேறி பிளான் வீட்டு கரண்டே கட் ஆக்கிருச்சு. இப்ப என்ன பண்றது? கரண்ட் போய் ஒரு 10 நிமிஷம் இருக்குமா? இவ்ளோ அரிசியும் பாதி சாப்பாடு பாதி அரிசியா இருக்க போகுது. எங்கிருந்தோ தீஞ்ச ஸ்மெல் வருது. இன்னைக்கு சாப்பாடு அதோ கதிதான். ஐயையோ, இவ்ளோ ரைஸ் பாழாச்சுன்னா எல்லாரும் வந்து என்னத்த சாப்பிடுவாங்க? அத்தையும் மாமாவும் நம்மள வீட்டை விட்டே துரத்திருவாங்களே. இவ்ளோ நாளா மருமகங்கிற பேராவது மிஞ்சி இருந்தது, இன்னைக்கு அதுவும் போப்போகுது. சரி, எதுக்கும் பயப்படாத. ஒரு நிமிஷம். இப்போ கரண்ட் இல்ல, இருட்டுல இருக்கோம். இப்ப இந்த குக்கர்ல இருக்க ரைஸ என்ன பண்றது? என் பிரச்சனை அது இல்ல. இத்தனை பேருக்கு சாப்பாடு போட முடியலன்னா நம்ம மாமியார் நமக்கு பாசிப்பருப்பு தால மட்டும்தான் போடுவாங்க. சும்மாவே அது எனக்கு பிடிக்காதே. இந்த பயம் எனக்கு வந்திருக்க கண்ணு வலிய கூட மறக்கடிச்சிருச்சு பாருங்களேன். அப்போ கிச்சனோட கதவு திறந்துச்சு. உள்ள சாரதா வந்தாங்க, கையில டார்ச் லைட்டோட. என்னடிமா இது, வீடு முழுக்க கரண்ட் இல்லாம இருக்கு. இங்க என்ன ஒரே தீஞ்ச நாத்தம்? என்ன பாக்ஸ் இதெல்லாம்? இதெல்லாம் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு சொன்னனே. அது அத்த, இதெல்லாம் அஞ்சலியோட பிளான் தான் அத்த. அஞ்சலியே, நீ ஒரு சோம்பேறி கழுதைன்னு தெரியும். ஆனா இப்படி முட்டாள்தனமான வேலை செய்வேன்னு நினைக்கவே இல்ல. ரைஸ் என்ன ஆச்சு அத சொல்லுங்க. அத்த, ரைஸ் பாதி வெந்து பாதி கெட்டு போச்சு. அப்படியா? சாப்பாடு இப்ப வீணாயிடுச்சுன்னா வந்தவங்களுக்கு வெறும் பாசி பருப்பு தால் தான். உங்களுக்கும் அதே தான். சோறு இல்லாம அதையே எல்லாரும் சாப்பிடுங்க. வேண்டாம் அத்த, அது மட்டும் வேண்டாம் அத்த. நான் எல்லா வேலையும் செய்யறேன். என் கண்ணு வலி கூட சுத்தமா போயிடுச்சு அத்த. எனக்கு புது சக்தி வந்துருச்சு. அப்படின்னா உங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு வாய்ப்பு தான். இந்த குக்கர்ல இருக்கிற சாப்பாட இருட்டுல பாழடிக்காம ருசி போகாம ஒரு நிமிஷத்துல சரி பண்ணணும். முடிஞ்சா பாயாசம், இல்லனா பாசிப்பருப்பு தாலு. சாரதா பாயாசம்னு சொன்ன உடனேயே அஞ்சலிக்குள்ள ஒளிஞ்சிருந்த சக்தியெல்லாம் வெளியில வந்துருச்சு. Anamika, அஞ்சலி, அவனி மூணு பேரும் இருட்டுலயே சுறுசுறுப்பா வேலை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. அவனி, அஞ்சலி, பயப்படாதீங்க. கரண்ட் வர்ற வரைக்கும் நம்ம டார்ச் லைட்லயே சமைக்கலாம். அஞ்சலி, இந்த பவர் மேனேஜ்மெண்ட் பத்தியெல்லாம் மறந்துரு. இப்போ பவர் பிசிக்கல் ஸ்ட்ரெங்த். நீ அந்த குக்கர்ல தீஞ்சு போயிருக்க வீணா போன ரைஸ தூக்கி போட்டுட்டு நல்ல ரைஸ் எல்லாம் பெரிய பாத்திரத்துல போடு. சரி சரி, செய்யறேன். எனக்கு அந்த தால் மட்டும் வேண்டாம்மா.
பயத்தோடவும் கஷ்டப்பட்டு செஞ்சாலும் அவளோட வேகத்த பார்த்து Anamika அசந்து போயிட்டா. நான் பக்கத்துல இருக்கிற அடுப்புல பெரிய ஒலை வைக்கிறேன். ஒலை கொதிச்சதும் இந்த ரைஸ அதுல போட்டுடலாம். நான் அந்த வேலைய பாக்கறேன். Anamika அக்கா, நீ அந்த பழைய கரண்டில அந்த சாப்பாட மெல்லமா திருப்பி விடு. உடைச்சிடாம பண்ணுக்கா. Anamika பெரிய கரண்டில சாப்பாட கிளறிக்கிட்டு இருந்தா. இதுல இருக்கிற சூட்டுல சாப்பாடு பாதி பாதி வேகிற மாதிரி இருக்கு. நம்ம கையால பச்சை தண்ணிய தெளிச்சு கலரணும். அஞ்சலி பயந்துகிட்டே தைரியமா சாப்பாடுல கைய விட்டு மெதுவா கிளறிக்கிட்டே இருந்தா. இது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனாலும் பரவாயில்ல, அந்த தால சாப்பிடுறத விட இத பண்ணலாம். எல்லாரும் ஒன்னு கவனிச்சிங்களா? இவ்ளோ நேரம் எனக்கு கண்ணு வலியே வரல பாருங்களேன். அஞ்சலி, நீ கொஞ்சம் இருக்கிறியா? ரைஸ மறுபடியும் கழுவணும். அது நம்ம ரெண்டு பேரும் தான் செய்யணும். நீ என்ன பண்ற, அந்த கேஸ் ஸ்டவ மறுபடியும் ஆன் பண்ணு. வெறும் ஒரு நிமிஷத்துல மூணு மருமகள்களும் சேர்ந்து பாதி வெந்த ரைஸ், தீஞ்ச ரைஸையெல்லாம் தூக்கி போட்டுட்டு மீதிய அடுப்புல வச்சாங்க. கரண்ட் வரல, ஆனாலும் வேலைய கரெக்டா செஞ்சாங்க. அஞ்சலி ஃபுல்லா டயர்டாகி வேர்வையோட சோஃபால வந்து உட்கார்ந்தா. கொஞ்ச நேரத்துல கரண்ட் வந்துருச்சு. கிச்சன்ல நல்லபடியா சமையல் ஆயிட்டு இருந்தது. மாமியாரும் மாமனாரும் உள்ள வந்து பார்த்தாங்க.
அடடே, நல்ல வாசனை! நீங்க ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு செய்றீங்களா?
அந்த சோம்பேறி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? அத்த, உண்மையிலேயே அஞ்சலி வேலை பார்த்தா. நிஜமா அவளோட சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு பாசிப்பயிறு தாலுக்கு பயந்துகிட்டு எங்கள விட வேகமாவே வேலை செஞ்சா அத்த. சாப்பாடு சரி பண்றதுல அவ பங்கு அதிகமா இருக்கு. ஆமா அத்த, அவளோட கண்ணு வலி கூட முழுசா சரியாயிடுச்சு. ஏன்னா பாசிப்பயிறு தால் அவள அந்த அளவுக்கு பயமுறுத்திருக்கு. அதான் எல்லாத்தையும் பார்த்தனே. அஞ்சலி, எழுந்து வா. இந்த சாப்பாடு விபத்துல இருந்து ஒரு விஷயத்த கத்துக்கணும். நீ கஷ்டத்துல இருந்து தப்பிக்கிறதுக்காக பொய்யா சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா நஷ்டம் உனக்கு தான். உனக்கு பயமும் கோபமும் வந்தா எந்த வேலைய வேணாலும் செஞ்சிரலாம். ஐயோ அத்த, என்ன மன்னிச்சிருங்க. என் புத்திக்கு உரைக்கிற மாதிரி நல்லா சொன்னீங்க. இதுவும் ஒரு பனிஷ்மெண்ட் தான். உண்மையா அந்த பாசி பருப்பை விட இது பெரிய கஷ்டம் இல்ல. இனிமே நான் இந்த உடம்புல வர பிரச்சனைங்க ஒண்ணு ஒண்ணா சரி பண்ணிடுறேன். ஆனா சோம்பேறி மருமகங்கிற இந்த டைட்டில் பேரு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அத மாத்தாதீங்க.
அது இல்லம்மா, நீங்க மூணு பேரும் சேர்ந்து வேலை செஞ்ச விதம் நல்லா இருக்கு. Anamika பொறுமை, அவனியோட தெளிவு, அஞ்சலியோட அசாத்திய சக்தி, இது மூணு தான் நம்ம குடும்பத்த காப்பாத்துச்சு. சோம்பேறி மருமக அப்படிங்கிற டேக் இல்ல.
பாத்தியா அவனி, இன்னைக்கு உங்க எல்லார விட நான் தான் நிறைய வேலை செஞ்சேன். என்னைக்கும் இல்லாம நான் செஞ்ச வேலைக்கு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. சோம்பேறித்தனம் சூப்பர் பவர் ஆகும்னு இன்னைக்கு தான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆமா அஞ்சலி, ஆனா மறுபடியும் இந்த மாதிரி எக்ஸ்டென்ஷன் பாக்ஸோட விளையாடாத. உன் பவருக்கு முன்னாடி அதால நிக்க முடியாதும்மா.
நீங்க மாறவே மாட்டீங்க. வாங்க, பண்டிகைக்கு ஸ்வீட்ஸ் ஆர்டர் பண்ணலாம். அதையும் இங்கேயே பண்ணோம்னா இன்னொரு கிச்சனை தான் நீங்க கட்டணும். இப்படி மூணு மருமகள்களும் அவங்க வாழ்க்கையில பயங்கர கஷ்டமான வேலைகளை இந்த பாசிப்பருப்பு தால் பயத்தால கடகடன்னு செஞ்சு மாமியாரோட அங்கீகாரத்தை பெற்றாங்க. கிச்சன்ல அன்னைக்கு நடந்த இந்த மகா யுத்தத்தை காலங்காலமா அந்த குடும்ப கதையாவே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். Until then, bye bye.
கொஞ்ச நாளாவே சாயங்கால நேரத்துல பனி கொட்டிக்கிட்டு இருக்கிறதுனால அவனி, அஞ்சலி, Anamika ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே மூணு பேரும் வீட்டு வேலைய செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. மாமியாரான சாரதாம்மா மட்டும் மருமகங்களோட மாற்றத்தை பார்த்து ரொம்ப கோவமா இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள், அவனி அவனி, உன்னத்தாமா கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், என்னம்மா காது கேக்கலையா உனக்கு? அப்போ அவனி பெட்ஷீட்டை போத்திக்கிட்டு, சொல்லுங்கத்த. என்னடி இந்த மாதிரி போர்வைய போத்திக்கிட்டு வந்து நிக்கிற? உன்னை பார்த்தா என்னை விட உனக்குதான் வயசு அதிகமா ஆன மாதிரி எனக்கு தோணுது. ஐயோ ஐயோ அத்தை, எனக்கு ரொம்ப குளிருது. உங்களுக்கு குளிர்லையா? நான் குளிர்ல உதறிக்கிட்டு இருக்கேன். இந்த வயசுல நீ பேசுற பேச்சியாடி அது? வீட்டு வேலை தான் சரியா செய்ய மாட்டேங்கிற, சமையல் வேலையாவது சரியா செய்யலாம்ல? குளிர்காலம் குளிர்காலம் அப்படின்னு வேலைய சரியா செய்ய மாட்டேங்கிறீங்களே, என்னங்கம்மா நீங்க அப்படின்னு சாரதாம்மா சொன்ன உடனே அவனுக்கு கோவம் வந்துருச்சு. அவ்வளோ நாளா அத்தையை எகுத்து பேசாத இருந்த அவனி அத்தை பேசுறத பார்த்து அவளுக்கு அதிகமா கோவம் வந்து அவ அத்தைய கோவமா பார்த்து, ஏன் அத்தை நீங்க எப்பவுமே இப்படிதானா? நீங்க மாறவே மாட்டீங்களா? வீட்ல நான் மட்டும்தான் இருக்கேனா? இன்னும் ரெண்டு மருமகங்க இருக்கிறாங்கல்ல, அவங்கள மட்டும் எதுவுமே சொல்லாதீங்க. ஆனா என்ன மட்டும் அடிக்கடிக்கு வார்த்தையால குத்திக்கிட்டே இருங்க. உங்க கண்ணுக்கு நான் மட்டும்தான் தெரியறேனா? என்னம்மா வாய் அதிகமா நீளுது? அப்புறம் வேற என்னத்த பண்ண சொல்றீங்க? என்ன மட்டும் திட்டிக்கிட்டு இருந்தா நான் மட்டும் பாத்துக்கிட்டு சும்மா இருக்கணுமா? நீங்க போய் ரெண்டு மருமகங்கிட்ட கேளுங்க அப்படி சொல்லி கோவமா Anamika அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. சாரதம்மாவுக்கு Anamika பேசுனதை பார்த்து கோவம் இன்னும் அதிகமாச்சு. சரின்னு சொல்லி சாரதம்மா அஞ்சலிய பாக்குறதுக்காக அஞ்சலி ரூமுக்கு போனாங்க. அங்க போய் பார்த்தா கட்டில முழுக்க அவங்க போட்டு கழட்டின துணிய அங்கங்க போட்டிருந்தாங்க. அத பார்த்து சாரதம்மாவுக்கு இன்னும் அதிகமா கோவம் வந்துச்சு. வீட்டுல இவளுங்க என்ன பண்றாளுங்கன்னு. அஞ்சலி அஞ்சலி, என்னம்மா இது? வீடு முழுக்க வெறும் குப்பையா தோணுது. ஆமா, நீங்க வீட்டுல இருக்கீங்களா இல்லையா? இதோ இங்கதான் உக்காந்துருக்கேன். அஞ்சலி, நீ பேசுறது கேக்குது, ஆனா நீ தெரிய மாட்டேங்கிறியே, எங்கம்மா இருக்க?
இதோ அத்தை, இந்த துணிங்க நடுவுல தான் உக்காந்துருக்கேன். அந்த துணிங்க நடுவுல அஞ்சலி உக்காந்துருக்கிறத பார்த்து சாரதாம்மாவுக்கு அவனி மேல இருக்கிற கோவம் அப்படியே அஞ்சலி மேல வந்துருச்சு. கோவத்துல அஞ்சலிய திட்டலாம் அப்படின்னு பார்த்தாங்க. ஏமா உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? துணிங்களை தூக்கி போட்டு இப்படி உக்காந்துருக்கியே, பைத்தியமா நீ? அத்தை, குளிர் அதிகமா இருக்குல்ல அத்தை, அதுக்குதான் குளிர் தாங்க முடியாம நான் இப்படி பண்ண அத்தை. எனக்கு கிடைச்ச ஒவ்வொரு மருமகங்களும் ஒவ்வொரு ரகமா இருக்கீங்க. குளிர் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரா ஒவ்வொரு சாக்கு சொல்லி வேலையை செய்யல அப்படின்னா இந்த வீட்டு வேலையெல்லாம் யாருமா செய்யறது? அப்படி இல்லத்த, இந்த குளிர் தாங்க முடியாம தான் நான் இங்க உக்காந்துருக்கேன். ஏமா குளிருது அப்படின்னு துணியெல்லாம் இழுத்து போட்டு அது நடுவுல உக்காந்தா சரியா? சும்மா எந்திரிச்சு வாமா இந்த பக்கம். சாரதாம்மா அப்படி சொன்ன உடனே அஞ்சலி அந்த துணியெல்லாம் தூக்கி பக்கத்துல போட்டு எந்திரிச்சு வந்து நின்னா. மாமியார் முறைச்சு பாக்குறத பார்த்து ரொம்ப பயந்துட்டா. அதுக்குள்ள அங்கேக்கு Anamika வந்தா. அனாமிகாவை பார்த்து சாரதா, என்னம்மா Anamika, நீ என்ன பண்ற? குளிருதுன்னு நீயும் வேற ஏதாவது வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கியா? நான் உன்னை பாக்கலான்னு தான் ரூமுக்கு வந்தேன், அதுக்கங்கிட்டி நீயே வந்துட்ட. என்னத்த நீங்க சாதாரணமா பேசுறீங்களா இல்ல கோவமா பேசுறீங்களா? கோவமா பேசாம சாதாரணமா பேச முடியுமாமா? நானும் உங்கள மாதிரி மனுஷி தானே, ஏன் எனக்கு கோவம் வரக்கூடாதா? அது இல்லத்த, ஆமா என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க. Anamika கேட்ட உடனே சாரதம்மா அவ்வளோ நேரம் நடந்த விஷயத்த பத்தி சொன்னாங்க. அந்த விஷயத்தெல்லாம் கேட்டு Anamika சிரிச்சுக்கிட்டு இருந்தா. அதுக்குள்ள அங்க அவனி வந்தா. இப்போ மூணு மருமகங்களும் ஒரே இடத்துக்கு வந்ததுனால சரி மாமியாரு கோவத்தை காட்டலாம் அப்படின்னு சாரதாம்மா கோவமா, ஏமா வீட்ல ஒரு வயசானவ இருக்கிறான்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? உங்கள மாதிரி தானே நானும், எனக்கு எந்த குளிரும் தெரியல, உங்களுக்கு மட்டும் என்னமா? நம்மளால வெயில தாங்க முடியும், குளிர தாங்க முடியாதா? ஏன் குளிர தாங்க முடியாத சொல்லுங்க? குளிர கூட தாங்கிக்கணும், அதுக்கு தானே நம்மளுக்கு சமையல் ரூம் இருக்கு. அதை விட்டுட்டு பெட்ஷீட்டை போத்திக்கிட்டு உக்காருறது, துணிங்க நடுவுல போய் உக்காருறது, நீங்க என்ன சின்ன பசங்களா? என்னத்த அதுக்கு போய் இப்படி கத்திக்கிட்டு இருக்கீங்க? நாங்க ஒன்னும் சின்ன பசங்க இல்ல, நீங்க அத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அத்தை, நாங்க பொம்மையை வச்சுக்கிட்டு விளையாடுற பசங்க இல்ல. உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லாம சும்மா எங்களை புடிச்சு கத்திக்கிட்டு இருந்தா எப்படி அத்தை? மறுபடியும் பாத்தீங்களா எனக்கு கூட கூட பேசிக்கிட்டு இருக்கீங்க. குளிரு அதிகமா இருக்குது அப்படின்னா சுட சுட ஏதாவது செஞ்சு சாப்பிடணும். அப்படி சாப்பிடுறதுனால குளிரும் உங்களை விட்டு தூரமாகும். அதை விட்டுட்டு ஆளுக்காலு ஒரு ஒரு மூலையில போய் உக்காந்துக்கிட்டு என்கிட்டயே திமிரா பேசுறீங்க. அத்தை, அது கூட எப்படி செய்யறதுன்னு நீங்களே சொல்லுங்க அத்தை அப்படின்னு அவனி கேட்கும்போது சாரதம்மாவுக்கு இன்னும் அதிகமா கோவம் வந்தது. அந்த கோவத்துல சாரதம்மா அங்க இருந்த பொருளுங்களெல்லாம் தூக்கி கீழே போட்டாங்க. இந்த வீட்ல மாமியார் அப்படின்னா யாருக்குமே பயம் இல்லாம போயிடுச்சு. குளிர்காலம் அது இதுன்னு எதேதோ சொல்லி என்னையே மிரட்ட பாக்குறீங்களா அப்படின்னு அவங்கள திட்டிட்டு கோவமா அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. சாரதம்மா அந்த பக்கம் போனதுக்கு அப்புறம் அவனி அஞ்சலி கோவமா அனாமிகாவை பார்த்து, பாருங்கக்கா, அவங்க பேச்ச மட்டும் நம்ம கேட்கணும், நம்ம பேச்ச மட்டும் காதை கொடுத்து கேட்க மாட்டாங்க. மருமக அப்படின்னா இவங்க காலுக்கடியிலே விழுந்திருக்கணுமா? மாமியாருன்னா பெரிய இவங்களா? இவங்க எப்பவுமே இவங்க பேச்சதான் கேட்கணுமாமா? நில்லுங்க நில்லுங்க, ஏன் கோவப்படுறீங்க? நம்ம எல்லாருமே குளிர தாங்க முடியாம போர்வைய போத்திக்கிட்டு உக்காருறது, துணிங்க நடுவுல உக்காருறதுன்னு செய்யறோம். அவங்க நம்மள விட வயசானவங்க, அவங்களும் பசிய தாங்க முடியாம தான் இப்படி கோமா கத்திட்டு போறாங்க. அவங்க வயசானவங்க, வயசானவங்க எப்பவுமே குழந்தைங்களுக்கு சமானமா தான் இருப்பாங்க. நம்ம தான் அவங்கள புரிஞ்சுக்கணும், சரியா? அவங்களுக்கு தேவையானது அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டாவே போதும். அக்கா, அவங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டா நம்ம செஞ்சு கொடுக்க மாட்டோமா? அதை விட்டுட்டு நம்மளையே திட்டிட்டு கோவத்தோட இங்கிருந்து கிளம்பி போனா நம்மளுக்கு என்ன தெரியும்? இப்படி அதை பத்தியே பேசிக்கிட்டு இருந்தா எப்படி? என்ன செய்யணும்னு பாக்கணும்ல. சொல்லுங்க அக்கா, இப்ப என்ன பண்ணணும்க்கா? நீங்களே அவங்க கோவத்தை குறைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க. எங்களுக்கும் குளிர் போகணும், அத்தைக்கும் பசி தீரணும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஐடியா இருந்தா சொல்லுங்க. இப்பதான் என் வழிக்கு வந்தீங்க, இருங்க அப்படின்னு Anamika கொஞ்ச நேரம் யோசிக்க ஆரம்பிச்சா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அனாமிகாவுக்கு ஒரு யோசனை வந்தது. Anamika மிச்சம் ரெண்டு மருமகங்களை பார்த்து, நம்மளுக்கு குளிர் அதிகமா இருக்குல்ல, நம்ம சுட சுட சிக்கனை செஞ்சு அதுக்கு பூரிய செஞ்சு அத்தைக்கு கொடுக்கலாம். அவங்க பசியும் தீந்த மாதிரி இருக்கும், நம்மளுக்கும் குளிர் போன மாதிரி இருக்கும். அக்கா, நீங்க ரொம்ப நல்ல ஐடியா சொன்னீங்க அக்கா. எனக்கு பூரி அப்படின்னா ரொம்பவே பிடிக்கும். நானும் சிக்கனும் பூரியும் சாப்பிடணும்னு ரொம்ப நாளா காத்துக்கிட்டு இருந்தேன். இந்த குளிருக்கு அதை சாப்பிட்டா அப்பப்பப்பப்பா என்ன ருசியா இருக்கும். சரி, அப்போ இன்னும் ஏன் டைம் வேஸ்ட் பண்ணணும்? வாங்க, நம்ம மூணு பேரும் அத்தைக்காக சுட சுட சிக்கன் பூரிய செய்யலாம் அப்படின்னு Anamika மத்த மருமகங்களையும் கூட்டிக்கிட்டு கிச்சனுக்குள்ள போய் பூரிய செய்ய ஆரம்பிச்சா. இப்படி மூணு மருமகங்களும் கிச்சனுக்கு போய் நல்லா சுட சுட சிக்கனும் பூரியும் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அதோட கமகம வாசனை வீடு முழுக்க பரவிச்சு. உடனே கோச்சுக்கிட்டு வெளியே போய் உக்காந்துருந்த சாரதம்மா அந்த வாசனைக்கு மருமகங்களை பார்க்க கிச்சனுக்கு வந்தாங்க. என்ன மூணு பேரும் எனக்காக ஏதோ செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, வாசனை பயங்கரமா இருக்கு. அத்தை இந்தாங்க அத்தை, உங்களுக்காக சுட சுட சிக்கன் பூரிய ரெடி பண்ணிருக்கோம். ஓ அப்படியா, சரி, சுட சுட சிக்கனும் பூரியும் சாப்பிட்டா இந்த குளிரே என்னை விட்டு ஓடிரும். அப்பா, என்ன அத்தை, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் குளிரே இல்லைன்னு சொன்னீங்க, இப்ப குளிருதுன்னு சொல்றீங்க. அக்கா, எங்களை திட்டணும் அப்படின்னு தான் அத்தை வாய்க்கு வந்த மாதிரி திட்டிருக்காங்க போல. சரி சரி, எல்லாருமே சைலண்டா இருங்க. அத்தை வாங்க அத்தை, முதல்ல நீங்க வந்து இந்த சுட சுட சிக்கன் பூரிய சாப்பிடுங்க. அப்படி Anamika ஒரு தட்டுல போட்டு மாமியாருக்கு கொடுத்த உடனே சாரதாம்மாவும் கபகபான்னு சாப்பிட்டாங்க. சாரதாம்மா வயிறு முழுக்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் கொஞ்சம் சமாதானமாயி மனசுக்குள்ள திருப்தியா சாப்பிட்டுமே அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு, மருமகங்களே, நீங்க இந்த மாமியாருக்கு பிடிக்கும் அப்படின்னு தானே சிக்கன் பூரிய செஞ்சீங்க. இதே மாதிரி இந்த குளிருக்கு டெய்லி நீங்க எனக்கு சுட சுட செஞ்சு கொடுத்தீங்கன்னா நான் எவ்வளவு நல்லா சாப்பிடுவேன். எனக்கு தெரியும் என் மருமகங்க தங்கமானவங்க, டெய்லி செஞ்சு கொடுப்பீங்கல்ல. அத்தை இந்தாங்க அத்தை, இன்னொரு பூரி சாப்பிடுங்க. இல்லம்மா போதம்மா போதும், நீங்க உட்காருங்க, நான் பரிமாறுறேன். பரவாயில்லங்க அத்தை, நாங்களே போட்டு சாப்பிட்டுக்கிறோம். ஐயோ நீங்க முதல்ல உக்காருங்கம்மா, உக்காருங்க, நான் பரிமாறுறேன் அப்படின்னு சொல்லி 3 மருமகங்களையும் உட்கார வச்சு பரிமாறினாங்க. மாமியாரோட மாற்றத்தை பார்த்து அவனி, Anamika, அஞ்சலி 3 பேரும் ஆச்சரியப்பட்டாங்க. இங்க பாருங்க மருமகங்களே, நான் ரொம்ப அதிர்ஷ்டசாலி, உங்கள மாதிரி எனக்கு ஒரு நல்ல மருமக கிடைச்சிருக்கா. சாப்பிடுங்கம்மா சாப்பிடுங்க அப்படி சொல்லி சாப்பாடு போட்டு கொடுத்து அதுக்கப்புறம் ரூமுக்கு கிளம்பி போனாங்க. மருமகங்க 3 பேரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இங்க பாருங்க, நம்ம அத்தைக்கு பிடிச்ச இந்த பூரியும் சிக்கனும் டெய்லி நம்ம செஞ்சு கொடுக்கணும். நம்ம அத்தைக்கு இப்படியே செஞ்சு கொடுத்தா அவங்களும் நம்ம மேல கோவப்பட மாட்டாங்க. நம்மளும் அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு நல்ல பேர் வாங்குறதுக்கு செஞ்சு கொடுக்கலாம். Anamika அக்கா, நீங்க உண்மையிலேயே ரொம்ப புத்திசாலி. அக்கா, அத்தைய காக்கா பிடிக்க நல்லா சொல்லி கொடுத்தீங்க. இதுக்கப்புறம் இதையே நாங்க ஃபாலோ பண்றோம். இப்படி Anamika வை எல்லாரும் சேர்ந்து புகழ்ந்தாங்க. இப்படி குளிர்ல இருந்து தப்பிக்கிறதுக்காக எப்பவுமே சுட சுட பூரி சிக்கன் செஞ்சு மாமியாருக்கு கொடுக்கறது மட்டும் இல்லாம அவங்களும் சந்தோஷமா சாப்பிட்டாங்க. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம். அது வரைக்கும் வணக்கம்.